பிரதமர் Narendra Modi make in India என்ற பெரிய திட்டத்தை அறிவித்தார் என்றும், ஆனால் அதன் மூலம் நடந்த உற்பத்தி மிக குறைவாக இருப்பது ஏன் என்றும் rahul gandhi கேள்வி எழுப்பியுள்ளார். வேலையில்லா பட்டதாரிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது ஏன் என்றும் வினவியுள்ள rahul Gandhi, make in India திட்டம் இருக்கும்போது சீனாவிலிருந்து இரண்டு மடங்கு இறக்குமதி அதிகரித்துள்ளது ஏன் என்றும் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் நடந்த உற்பத்தி வளர்ச்சி விகிதம் பதினான்கு சதவீதமாக சரிந்துள்ளதாக தெரிவித்துள்ள rahul Gandhi, உண்மையில் நாம் தயாரிக்கவில்லை என்றும் சீனாவிலிருந்தே இறக்குமதி செய்கிறோம் என்றும் கூறியுள்ளார். பிரதமர் மோடிக்கு எந்த புது திட்டமும் இல்லை என்றும், அஞ்சலக ஆயுள் காப்பீடு திட்டமும் சத்தமின்றி பின்னடைவை சந்தித்துள்ளதாகவும், நாம் உற்பத்தி செய்யாவிட்டால் வெளியிலிருந்து வாங்குவதை நிறுத்த முடியாது என்றும் rahul Gandhi தெரிவித்துள்ளார். பிரதமர் Narendra Modi make in India என்ற பெரிய திட்டத்தை அறிவித்தார் என்றும், ஆனால் அதன் மூலம் நடந்த உற்பத்தி மிக குறைவாக இருப்பது ஏன் என்றும் rahul Gandhi கேள்வி எழுப்பியுள்ளார். வேலையில்லா பட்டதாரிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது ஏன் என்றும் வினவியுள்ள rahul Gandhi, make in India திட்டம் இருக்கும்போது சீனாவிலிருந்து இரண்டு மடங்கு இறக்குமதி அதிகரித்துள்ளது ஏன் என்றும் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் நடந்த உற்பத்தி வளர்ச்சி விகிதம் பதினான்கு சதவீதமாக சரிந்துள்ளதாக தெரிவித்துள்ள rahul Gandhi, உண்மையில் நாம் தயாரிக்கவில்லை என்றும் சீனாவிலிருந்தே இறக்குமதி செய்கிறோம் என்றும் கூறியுள்ளார். பிரதமர் மோடிக்கு எந்த புது திட்டமும் இல்லை என்றும், அஞ்சலக ஆயுள் காப்பீடு திட்டமும் சத்தமின்றி பின்னடைவை சந்தித்துள்ளதாகவும், நாம் உற்பத்தி செய்யாவிட்டால் வெளியிலிருந்து வாங்குவதை நிறுத்த முடியாது என்றும் rahul Gandhi தெரிவித்துள்ளார்.